எல்லாருக்கும் வணக்கம். இந்த இடம் சேல்ஸுக்கு வந்திருக்கு பாருங்கள். ரோட்டு மேலே இருக்குது. அதாவது இது எங்கே இருக்குன்னா சிவகங்கை மாவட்டம் பாகனேரி. பாகனேரிலேருந்து இந்த இடத்துக்கு வரணும்னா மூன்றரை கிலோமீட்டர். இந்த சைடு போகணும்னா கண்டுப்பட்டி ஒன்றரை கிலோமீட்டர். பாருங்கள், நல்லா செம்மண் பூமி, ரோடு ஃபேஸ்லேயே இருக்குது. மண் பியூர் செம்மண், பியூர் செம்மண். டைரக்ட் ஓனர்கிட்டே நம்ம பேசலாம். இது வந்து மொத்தம் பன்னெண்டு ஏக்கர் இருக்குது. பன்னெண்டு ஏக்கர் உள்ளே வந்து ஒரு ஃப்ரீ சர்வீஸு, ஒரு கேணி இருக்குது. ஆர்எஸ் மரம் வந்து கொஞ்சம் இருக்குது. இதில் ஃபுல்லாக க்ளீன் பண்ணி போட்டிருக்காங்க. அருமையான இடமா இருக்குது. அங்கே அந்த மரம் தெரியுது பாருங்கள், அங்கே வரையும் இருக்குது ரோடு முகப்பு. பட்டா சிட்டா எல்லாமே கரண்டில் வச்சுருக்காங்க. டைரக்ட் ஓனர்கிட்டே நம்ம பேசலாம். சிவகங்கை மாவட்டம் பாகனேரி பக்கத்தில் தான் இருக்குது. இதோட ரேட் என்ன சொல்கிறாங்கன்னா, ஒரு செண்டு வந்து பதினாறாயிரம் சொல்கிறாங்க, பேசிக்கலாம். ஒரு செண்டு பதினாறாயிரம் சொல்கிறாங்க, பேசிக்கலாம். என் சேனல் பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறந்துடாம பெல் பட்டன் ஆன் பண்ணுங்கள்.